வேலும் மயிலும் சேவலும் துணை. இஞ்சிக்குடி திருப்புகழ். குலோத்துங்கச் சோழனுக்கு நீண்டகாலமாக பிள்ளை செல்வம் இல்லாத காரணத்தால் இத்தலத்து அம்பிகையை வேண்டி அம்பிகையின் அருளால் குழந்தை வரம் கிடைக்க அம்மனுக்கு கொலுசு அணிவித்து வேண்டுதலை நிறைவேற்றினாராம் மன்னர். இன்றும் கால்களில் கொலுசுகளுடன் விசேஷ தரிசனம் தருகிறாள் அம்பிகை. விக்கிரம சோழன் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோயிலில் சூரியனும் சந்திரனும் அருகருகே காட்சி தருவது விசேஷ அமைப்பு. இங்கு வந்து வழிபட கிரகதோஷங்கள் விலகும். இங்கு திருமண கோலத்தில் சண்டிகேஸ்வரியுடன் காட்சி தருகிறார் சண்டிகேஸ்வரர். ஆக இங்கு வந்து பிரார்த்திக்க திருமண யோகம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ் பாடல் பாடியுள்ளார். குங்கும கற்பூர நாவி இமசல சந்தன கத்தூரி லேப பரிமள கொங்கைதனை கோலி நீடு முகபட நகரேகை கொண்டைதனை கோதி வாரி வகை வகை துங்கமுடி தால காலமென அடல் கொண்டவிட பார்வை காதின் எதிர்பொரும் அமுதேயாம். அங்குளனிட்டூர மாய விழிகொடு வஞ்சமன தாசை கூறியவரையும் அன்பு உடைமை கோல ராகவிரகினில் உறவாடி அன்று அளவு காண காசு பொருள் கவர் மங்கையர் பொய் காதல் மோக வலை விழல் அன்றி உனை பாடி வீடு புகுவதும் ஒரு நாளே. இஞ்சிக்குடி திருப்புகழ் பாடலில் முதல் பாதியில் அருணகிரிநாதர் விலைமாதர்களை வர்ணிக்கிறார். குங்குமம், பச்சை கற்பூரம், புனுகுச்சட்டம், பன்னீர், சந்தனம், கஸ்தூரி ஆகியவற்றை பூசி நறுமணம் ஏற்படுத்தி கூந்தலை சீவி வாரி விதவிதமாக அழகிய வகையில் முடித்து மாயசக்தி வாய்ந்த கண்ணை கொண்டு வஞ்சக மனத்துடனும் அன்பு மொழிகளை பேசியும் அன்பு காட்டி மெய்யே உருவெடுத்ததோ என்னும்படி ஆசையுடன் சாமர்த்திய மொழிகளை பேசி அன்றைய பொழுதுக்கான கைக்காசை அபகரிக்கும் விலைமாதர்களின் பொய்யன்பாகிய காம வலையில் விழுதல் இல்லாமல் உன்னை பாடி மோட்ச வீட்டில் புகும்படியான ஒரு நாள் எனக்கு கிட்டாதோ என்று முருகப்பெருமானை வினவி இத்திருப்புகழ் பாடலை தொடர்கிறார். சங்கதச கிரீவனோடு சொலவளம் இண்டு செய்ய போன வாயு சுதனோடு சம்பவ சுக்ரீவன் ஆதி 70 வெளமாக. 10 தலைகளை உடைய ராவணனுடன் தூது செல்வதற்கு வேண்டிய சொல் வளம் முதலிய ஆற்றல் கொண்டு வீரச் செயல்கள் செய்வதற்குச் சென்ற வாயுவின் மகனான அனுமனோடு ஜாம்பவான், சுக்ரீவன் முதலான 70 வெள்ளம் சேனைகளுடன் சண்டகவிச் சேனை யால்முன் அலைகடல் குன்றிலடைத் தேறி மோச நிசாசரர் தங்கிளைகட் டோட ஏவு சரபதி மருகோனே. வலிமை வாய்ந்த வானரப் படையால் அலைகடலை சிறு மலைகள் கொண்டு அணைகட்டி அக்கரையில் உள்ள இலங்கையில் ஏறி மோச எண்ணமுடைய அரக்கர்களுடைய சுற்றம் அழிந்து ஓடும்படி செலுத்திய அம்பினைக் கொண்ட இராமனின் மருமகனே. எங்கு நினைப்போர்கள் நேச சரவண சிந்துர கற்பூர ஆறு முககுக எந்தனுடை சாமி நாத வயலியில் உறைவேலா. எங்கு வாழ்பவர்களுக்கும் நினைப்பவர்களுக்கும் நேசனே, சரவணனே, செம்பொடி பச்சை கற்பூரம் இவை அணிந்துள்ள ஆறுமுகனே, குகனே, அடியேனுக்கு உரிய சாமிநாத பெருமானே, வயலூரில் வாழும் வேலனே. இன்புறு பொன்கூட மாட நவமணி மண்டப வித்தார வீதி புடைவளர் இஞ்சிகுடி பார்வதி ஈசர் அருளிய பெருமாளே. இன்பம் தரத்தக்க அழகிய கூடங்கள், மாடங்கள், புதிது புதிதான நவரத்தின கட்டடங்கள், மண்டபங்கள், அகண்ட தெருக்கள் உடைய இஞ்சிக்குடி என்னும் தலத்தில் பார்வதி தேவியை பாகத்தில் வைத்துள்ள சிவபெருமான் பெற்றருளிய பெருமாளே என்று போற்றுகிறார் அருணகிரிநாதர். இஞ்சிக்குடி திருப்புகழ். குங்கும கற்பூர நாவி இமசல சந்தன கத்தூரி லேப பரிமள கொங்கைதனை கோலி நீடு முகபட நகரேகை கொண்டைதனை கோதி வாரி வகை வகை துங்கமுடி தால காலமென அடல் கொண்டவிட பார்வை காதின் எதிர்பொரு மாமுதேயாம். அங்குள நிட்டூரமாய விழிகொடு வஞ்சமனத்தாசை கூறியவரையும் அன்பு உடைமை கோலராக விறகினில் உறவாடி அன்று அளவு காண காசு பொருள் கவர் மங்கையர் பொய் காதல் மோக வலைவிழல் அன்றி உனை பாடி வீடு புகுவதும் ஒரு நாளே. சங்கதச கிரீவனோடு சொலவள மிண்டு செய்ய போன வாயு சுதனோடு சம்பவ சுக்ரீவனாதி எழுபது வெளமாக சண்டகவி சேனையால் முன் அலைகடல் குன்றில் அடை தேரி மோச நிசாசரர் தங்கிளைகட்டோட ஏவு சரபதி மருகோனே. எங்கு நினைப்போர்கள் நேச சரவண சிந்துர கற்பூர ஆறுமுககுக எந்தனுடை சாமிநாத வயலியில் உறைவேலா. இன்புறு பொற்கூடமாட நவமணி மண்டப வித்தார வீதி புடைவளர் இஞ்சிகுடி பார்வதி ஈசர் அருளிய பெருமாளே. இன்புறு பொற்கூடமாட நவமணி மண்டப வித்தார வீதி புடைவளர் இஞ்சிகுடி பார்வதி ஈசர் அருளிய பெருமாளே, பெருமாளே.